கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணித்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தொண்டை நாட்டில் இருக்கும் 24வது தலம் கபாலீச்சரம் என்று போற்றப்படும் திருமயிலை கஷேத்திரத்தை தரிசிக்க இருக்கின்றோம். அடியேனுக்கு பேரே திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருமயிலையில் பிறக்கும் பாக்கியம் இறைவன் கொடுத்த பிச்சையாக அடியேன் கருதுகின்றேன். அப்படிப்பட்ட அந்த திருமயிலை அப்படின்ற புண்ணிய கஷேத்திரத்தை பற்றி சொல்லும் தகுதியும் அடியேனுக்கு உண்டோ தெரியாது. ஆனால் இறைவன் பால், அவனுடைய அன்பின் பால் சரணாகதி அடைந்து அந்த கஷேத்திரத்தின் பெருமையை சொல்கின்றேன். கையிலையே மயிலை, மயிலையே கைலை, அப்படிப்பட்ட புண்ணிய தலம். இன்றளவும் விஞ்ஞானிகளால் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க முடியுமானா கிடையாது. ஆனால் இறந்த ஒரு பெண்ணை, அதுவும் 7 வயதில் இறந்த ஒரு பெண்ணை 5 ஆண்டுகள் கழித்து சம்பந்தர் பெருமான் மயிலைக்கு வரும் பொழுது 12 வயது மகளாக உயிர்ப்பித்த தலம் என்றால், இறைவனால் உயிர்ப்பித்தது என்றாலே அற்புதம். இறை அடியாரால் உயிர்ப்பித்த தலம் என்றால் அதன் மகத்துவத்தை சொல்லவும் வேண்டுமோ? அழகான பாடல்களை பாடுகின்றார். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த சம்பந்தர், 1000 ஆண்டுகளுக்கும் மேல வந்த சம்பந்தர் ஒவ்வொரு மாதமும் மயிலையில் நடக்கும் கோயில் திருவிழாக்களை பற்றி பாடினார். இந்த திருவிழா இந்த மாசம் நடக்குதே, இதை பார்க்காம போயிடலாமா? இந்த திருவிழா இந்த மாதம் நடக்கிறதே, இதை காணாமல் போகலாமான்னு கேட்க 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 எலும்பும் சாம்பலுமாக இருந்த அங்கம் பூம்பாவியினுடைய உடல் அப்படியே அங்கங்கள் வந்து உயிர்ப்போடு வருகின்றாள். அதுல எந்த இடத்துல அவளுக்கு உயிர் வருகிறது தெரியுமா? நிறைவு பாடலாம் கபாலீஸ்வரருடைய கோயில் பெருஞ்சாந்தி விழாவை காணாமல் போதியோ பூம்பாவாய். அதாவது இந்த திருக்கோயிலின் கும்பாபிஷேகத்தை பார்க்காம போயிட்டியே, இங்க வர அடியார்களுக்கு யார் உணவு கொடுப்பாங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த கும்பாபிஷேகமா அப்படின்னு அந்த சாம்பலுக்கும் எலும்புக்கும் கூட அவ்வளவு ஒரு சிவபக்தினா அந்த பெண் 12 வயது மங்கையாக அழகாக உயிரோடு வருகின்றாள். அந்த மங்கையின் தந்தையாம் சிவனேச செட்டியார் இந்த பெண்ணை உங்களுக்கு தான் திருமணம் பண்ணணும்னே பெற்று வளர்த்தேன். இவர் வேறு, அதாவது குலம், இவர் வேறு குலம். ஆனால் அந்த காலத்துல பாருங்க, சிவன் அன்பர்கள் கிட்ட அதெல்லாம் இல்லை அப்படின்றதுக்கு இந்த ஒரு நிகழ்வு அற்புத சான்று. ஆனா சம்பந்தர் சொல்கின்றார், இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது அவருக்கு ஏறக்குறைய 16 வயசு. ஏன்னா இதுக்கப்புறம் அவர் ஆச்சாள்புரத்தில் அவருக்கு திருமணம் நடக்க போகுது. ஆனால் இந்த திருமயிலையில் அவர் சொல்றாரு, உங்க மகள் 7 வயதுல இறந்துட்டா, இன்னைக்கு வந்தது என்னுடைய மகள், அவள் எனக்கு மகள் இல்லையா, இந்த மாதிரி திருமணம் பத்தி பேசக்கூடாது, அவள் தொண்டு செய்யட்டும் என்று சிவன் பால் கொண்ட அன்பால் இவ்வளவு ஒரு கட்டுப்பாடோடு பதில் சொன்ன தலம் இந்த திருமயிலை கஷேத்திரம். மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திர நாள் ஒளி விழா காணாதே போதியோ பூம்பாவாய். இதுல என்ன அற்புதம் தெரியுமா? சம்பந்தர் இந்த மாசத்துக்கு இது நடக்குது, இந்த மாசம் சித்திரையில இது, வைகாசியில இது, என்னென்ன விழாக்கள் சொன்னாரோ அத்தனை விழாக்களும் இன்னைக்கும் நடக்குது. அப்ப எப்பேற்பட்ட சத்திய வாக்கு! ஒரு முறை கைலாயத்தில் இறைவி கிட்ட இறைவன் பஞ்சாட்சர மந்திரத்தை பற்றி போதிக்கும் பொழுது இறைவி அப்படியே கவனம் சிதறி அப்படி இப்படின்னு மயில் நடனத்தை பார்க்கிறாளாம். இதனால இறைவனுக்கு கோபம் கொண்டு நீ மயிலாக மாற கடவது என்று சபிக்கின்றார். அம்பிகை மயிலுருவம் கொண்டு மயில்கள் நிறைந்த சோலையாக இருந்த இந்த கஷேத்திரத்தில் வந்து சிவலிங்க திருமேனிக்கு பூஜித்து அவர் கரத்தை பங்குனி உத்திரத்தன்று பற்றினாள். இதுதான் தலப்புராணம். இது என்ன சுவாமி சபிக்கிறார் அப்படி இல்லை, அவளுடைய அருளை பல இடங்களில் செழிக்க செய்வதற்காக இது ஒரு திருவிளையாடல். ஆடும் மயிலாய் உருவெடுத்து அன்று இறைவன் திருத்தாள் நாடி அர்ச்சித்த நாயகியாய நின் நாமங்களை பாடி உருகி பரவசமாகும் அப்பாங்கருள்வாய் காடனவே பொழில் சூழ் மயிலாபுரி கற்பகமே. கற்பகாம்பாள் கிட்ட எது கேட்டாலும் கிடைக்கும். அவளிடம் சரணாகதி என்று அடைந்தால் கேட்டதை கொடுக்கும் வரப்பிரசாதி. மேற்கு பார்த்த அனுக்கிரக மூர்த்தியாக கபாலீஸ்வர பெருமான். முற்காலத்தில் சிங்கார வேலவர் திருக்கோயில் தான் இது. கடற்கரை அருகே இருந்த இந்த சிவபெருமானுடைய கபாலீச்சரம் காலத்தால் வெளிநாட்டவரின் அந்த கோயில் அழிவினால் இந்த திருக்கோயில் இப்பொழுது இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்தது. மேற்கு நோக்கி சிவபெருமான் வந்ததால் மேற்கு நோக்கிய லிங்க திருமேனி. இது உண்மையாக பழம்பெரும் முருகனாலயம், அருணகிரியாரால் பாடல் பெற்ற தலம், ராமபிரான் பூஜித்த தலம். அது மட்டும் அல்ல, பிரம்மனால் முதலில் பிரம்ம உற்சவம் நடைபெற்ற தலம். அதையும் தாண்டி பிரம்மனின் ஆணவத்தை அழிக்க ஒரு தலையை கொய்தாரல்லவா, அவருடைய கபாலம் கையில் ஏந்தியதால் சிவபெருமானுக்கு காபாலி என்ற பெயர். அதனால் இறைவனுக்கு காபாலீஸ்வரர், கபாலீஸ்வரர் என்று பெயர். நாவுக்கரசர் வந்து சென்ற தலம். ஆனால் அந்த ஏடும் திருமுறை பாடல்களும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆக மொத்தத்தில் இன்றும் சென்னை மாநகரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு தலையாய கஷேத்திரமாக இருந்து வரும் பக்தர்களுக்கு கை நிறைய அருளையும் பொருளையும் வாரி வழங்கும் கலியுக தெய்வங்களாக இருக்கும் அற்புத ஆலயம் நர்தன விநாயகரும் கற்பகாம்பாள் உடனுரை கபாலீஸ்வரரும் சிங்கார வேலவர். அதுலேயும் சிங்கார வேலவர் மூலவர் மயில் மேல இருக்கார், அது பெரிய அதிசயம் கிடையாது. ஆனால் கூட இருக்கிற துணைவியர் வள்ளியும் தெய்வ யானையும் யானை மீது அமர்ந்து அருள் பாலிக்கும் மூர்த்தம் அது ரொம்பவே அருமையான, வேறு எங்கும் காண முடியாத மூர்த்தம். இப்படி பல பல அருளி செயல்களையும் வாயிலார் நாயனார் மாதிரியான மாபெரும் சிவத்தொண்டர் அவதரித்த இடமுமான இந்த மயிலாபுரிக்கு வாருங்கள். மயிலைக்கு வந்தால் வாழ்க்கையில் தொல்லையில்லை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.